ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனத்தில் வேதம் இப்படி சொல்லுகிறது. கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ராத்திரியில் சொப்பனத்தில் தரிசனமாகி நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சாலமோனிடத்தில் ஆண்டவர் கேட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய விருப்பத்தை அங்கீகரிக்கிற, நம்முடைய விருப்பத்தின்படியே நமக்கு செய்கிற, நம்முடைய விருப்பத்தின்படியே நம்முடைய வேண்டுதல்களை மன விருப்பங்களை நிறைவேற்றுகிற நல்ல ஒரு தேவன் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் சாலமோனிடத்தில் கேட்ட பொழுது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை நீ தர வேண்டும். ஜனங்களை நடத்துவதற்கு, ஜனங்களை ஆளுகை செய்வதற்கு, இந்த ஜனங்களை எல்லாம் கொண்டு போவதற்கு எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தர வேண்டும் என்று அவன் தேவனிடத்தில் கேட்ட பொழுது அவன் கேட்ட காரியம் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டது. தேவன் விரும்பினதை அவன் கேட்டான். தேவன் இதைதான் சாலமோன் கேட்க வேண்டும் என்று எதை சாலமோனுடைய விருப்பமாய் தேவன் நினைத்திருந்தாரோ அந்த தேவனுடைய விருப்பத்தையே இந்த சாலமோன் தன்னுடைய விருப்பமாய் கேட்டான். கர்த்தர் அதை கொடுத்தது மட்டுமல்லாமல் வேதம் சொல்லுகிறது, இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உங்கள் மன விருப்பத்தை, நீங்கள் விரும்புகிறதை ஆமென் உங்களுக்கு கொடுப்பதற்கு செய்வதற்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். மனிதன் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, உறவுகள், நண்பர்கள், குடும்பங்கள் செய்கிற பிரகாரம் அல்ல. அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் கடைசி மட்டும் நம்மை நடத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. அழைத்த கர்த்தர் கடைசி மட்டும் நம்மை நடத்தி ஆச்சரியமான கிருபைகளை விளங்க பண்ணவர் வல்லமையுள்ளவர். நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அது ஆண்டவர்கிட்ட கேளுங்க.
தேவனுக்கு சித்தமாய் இருக்குமானால், நீங்கள் விரும்புவதை தேவன் அங்கீகரிக்கிற ஒரு காரியமாய் இருக்குமானால், தாமதம் பண்ணாமல் உடனடியாக உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். சாலமோனுடைய விருப்பத்தை நிறைவேற்றின தேவாதி தேவன் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய விருப்பத்தையும் அப்படியே நிறைவேற்றி அருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.